So I'm Doctor Florence Helen Nalini. I'm an educationist by profession and a psychologist by passion, hailing from Chennai. So இங்கே பார்த்தீங்கன்னா like S three International Kids and Teens Fashion Week இப்போ கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா லைக் நம்ம கிட்ஸ் வந்து கிட்ஸ் அண்ட் டீன்ஸ் வந்து இங்கே சென்னையில் இருக்கவங்க வந்து அதுக்காக தான் மெயினாக இந்த இனிஷியேட்டிவ் எடுத்தோம் நம்ம. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைக் நம்ம அதர் ஸ்டேட்ஸ் அப்படி பார்க்கும்போது நார்த்தில் வெஸ்ட்லலாம் வந்து இருக்கிற ஒரு ப்ராக்ரஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இல்லைன்றதை நான் ஃபீல் பண்ணேன். ஸோ நான் Miss World Universal twenty twenty four title win பண்ணிட்டு வந்த உடனே ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கலாம்னு தான் எங்களோட பிளான். ஸோ மெயினாக இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸோட லைஃப் ஸ்கில்ஸ் வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம வந்து லைக் நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து நம்ம எப்போவுமே கொஞ்சம் பின்னாடி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. Because across the Globe நிறைய ட்ராவல் பண்ணுறச்சு பார்த்தீங்கன்னா லைக் ஒவ்வொரு கண்ட்ரியில் இருக்கிற மாதிரி நம்ம கிட்ஸும் வரணுன்றதான் என்னோட மெயின் மோட்டிவ். அதனால வந்து நான் நான் வந்து founder and director of this S three International Kids and Teens Fashion Week. N daughter வந்து கோ ஃபவுண்டர். ஸோ நாங்கள் வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு three hundred and fifty plus kids வந்து ஆடிஷன்ஸ்க்கு வந்திருந்தாங்க during the month of December. அதில் ஒரு ஃபிஃப்டி கிட்ஸ் வந்து நாங்கள் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஃபிஃப்டி கிட்ஸ் பார்த்தீங்கன்னா different walks of life, like child actors இருக்காங்க, சைல்டு மாடல்ஸ் இருக்காங்க, நியூவாக இந்த இனிஷியேட்டிவ்குள்ள வந்திருக்காங்க, நிறைய ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க, பப்ளிக் ஸ்பீக்கர்ஸ் அந்த மாதிரி. ஸோ மோர் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் விஷயம் என்னன்னா இன்னைக்கு வந்து லைக் ஒரு ஒரு இன்க்ளூசிவிட்டி அண்ட் டைவர்ஷன் இருக்கணுன்றதுனால கிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்டர் ப்ரிவிலேஜ் சில்ட்ரனுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நாங்கள் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு ஒரு டுவெல் கிட்ஸ் வந்து நம்மளோட கிட்ஸோட நடக்க போறாங்க. ஸோ நடக்க போறாங்கன்னா அவங்களுக்கு தனியாக ஒரு மியூசிக் போட்டோ இல்லை தனியாக அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பாட்லைட் போட்டோ நாங்கள் பண்ண போறது இல்லை. ஆல் are equal. நம்ம கிட்ஸும் புரிஞ்சுக்கணும், நம்ம டீன்ஸும் புரிஞ்சுக்கணும். Empathy is very important. ஏன்னா இந்த காலத்துல வந்து எம்பத்தி கொஞ்சம் கம்மியா இருக்கு நம்ம ஜென்ரேஷன் கிட்ஸ்க்கு. அதனால வந்து எல்லாரும் நம்ம வந்து இவ்வளோ ப்ரிவிலேஜாக இருக்கோம், நம்ம அண்டர் ப்ரிவிலேஜ் கிட்ஸ் வந்து அவங்க வந்து எவ்வளோ பாவம், எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கணுன்றது என்னோட மோட்டிவ். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து லைக் வாக் பண்ண போற கிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிசுபவன், நிர்மலா சிசுபவன் ராயபுரம்ல இருந்து like Missionaries of Charity Mother Teresa காங்கிரிகேஷன்ல இருந்து மதர் சுப்பீரியர் இங்கே வந்திருக்காங்க, சிஸ்டர் சிஸ்டினா வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஃபைவ் கிட்ஸ் கூட்டிட்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் மித்த கிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டார்காஸ் ஹோம் ஃபார் ஷெல்டர், அங்கேருந்து சில கிட்ஸ் வந்திருக்காங்க. ஸோ நம்ம கிட்ஸோட சேர்ந்து நடக்க போகிறாங்க. அதாவது ஸ்பெஷல் இனிஷியேட்டிவே இதுதான். ஸோ மோர் தேன் that பார்த்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிஸ் இன்னைக்கு வந்திருக்காங்க. நிறைய சிட்டியோட, சென்னை சிட்டியோட ஐக்கன்ஸ் வந்திருக்காங்க. So celebrities as well as models plus எல்லாத்துக்கும் மேலே. ஸோ இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் ஷோ என்னன்னு பார்த்தீங்கன்னா சிட்னி ஸ்லேடனோட ஸ்பெஷல் ஷோ. ஸோ சிட்னி ஸ்லேடன் பார்த்தீங்கன்னா லைக் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கிட்ஸ் அண்ட் டீன்ஸ்க்காக இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க என்னோட கொலாப்ல. Because அவங்க ஜென்ரலாக வந்து மாடல்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ், நம்ம சிட்டியில் இருக்க எல்லா ஆக்டர்ஸ்க்கும் அவங்க வந்து அவுட்ஃபிட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து லைக் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்பெஷல் கிராண்ட் ஃபினாலே ஷோ இருக்கு. இது போக வந்து மெக்கென்சின்னு சொல்லிட்டு அவங்க வந்து லைக் அவங்களோட லேங்காஸ் வந்து ஸ்பான்சர்ஸ் வந்திருக்காங்க. அதே மாதிரி we have Reliance Trends Junior இருக்காங்க. அதே ப்ளஸ் ஸ்போர்ட்ரிக்ஸ் வந்து எங்களுடைய பார்ட்னராக இருக்காங்க. மோர் தென் that எங்களோட ஹேர் அண்ட் மேக்கப் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா naturals. So thank you so much Mister Kumaravel and Missus Veena Kumaravel, thank you so much. So அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட எல்லா கிட்ஸையும் ரொம்ப அழகாக வந்து ஹேர் ஸ்டைல் மேக்கப்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க தான் எங்களோட ஹேர் அண்ட் மேக்கப் பார்ட்னர். அது போக வந்து பார்த்தீங்கன்னா we have our co co sponsor as Mister Doctor C Giridharan. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கார்ட் ட்ரஸ்டோடைய லைக் மெயினாக அவங்க வந்து அந்த இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ், நிறைய பேருக்கு அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அது போக we have lot of associate sponsors, we have supporting sponsors. So எல்லாரோட நேம்ஸும் இங்கே இருக்குது. ஸோ நான் சொல்லிட்டே போனால் நிறைய சொல்லிட்டே போகலாம். ஸோ லைக் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மென்டர்ஷிப்போட இருக்காங்க. So we had Miss Susmita Patel from Miami, Florida. அதே மாதிரி வந்து Missus Doctor Akshata Prabhu from, is international mentor from Mumbai, international drama project டிஏஜிப்ல இருந்து. Then we have Carly Sherman from Miss World Universal. அப்புறம் Miss World Canada of you know like Mahana, she's from Canada, Miss World Universal icon. அது போக we had வந்து ஸ்வயம், டாக்டர் ஸ்வயம் சைக்காட்ரிஸ்ட். ஸோ இவங்க எல்லாரும் வந்து மென்டர்ஷிப் வந்து நம்ம கிட்ஸ்க்கு ஆன்லைன் ட்ரைனிங் எடுத்தாங்க லாஸ்ட் வீக். ஸோ லைக் இந்த த்ரீ டேஸாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க கிட்ஸு. நிறைய வந்து டான்ஸ் அண்ட் டான்ஸ் எங்களோட ஸ்டூடியோ பார்ட்னர் நிறைய you know like training எடுத்திருக்காங்க. ஸோ மெயின் விஷயம்னா Shadab Khan, all the way from Bangalore, is an international choreographer plus runway director. So let's rock it. So best is yet to come. Other கெஸ்ட்டும் பேச ரெடியாக இருக்காங்க. Thank you so much.
Hi, so S three international kids ஷோக்கு நான் வந்திருக்கிறேன். ஸோ இந்த ஷோவில் வந்து ஐம்பது கிட்ஸ் வந்து கலந்துருக்கிறாங்க. அண்ட் வந்து ஸ்பெஷல் கிட்ஸ் இதில் கலந்துருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அண்ட் அந்த ஒரு ஷோக்கு என்னை இன்வைட் பண்ணதில் ஸ்பெஷலாக சந்தோஷம் எனக்கு. And thank you. So அது மட்டும் இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் யார் என்னென்ன இடத்துக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி. அண்ட் ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும். சரி.
உங்களோட அடுத்த படம் என்ன மேடம்? என்ன படம் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸோ யா, நான் வந்து உசிரி மூவி பண்ணிட்டு இருக்கிறேன். அண்ட் விஜய் சேதுபதி சார் கூட ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எல்லாம் முடிஞ்சிட்டு ரிலீஸ் ஆக போகுது.
இஸ்ரேல் குவாட்டிஸ்ட்
டிஜே டைரக்டர் வந்து அருண்.
டைரக்ட்.
Thank you.
Hi, நான் இங்கே ஒரு எஸ் த்ரீ ஈவெண்ட்க்கு வந்திருக்கேன். Special international kids show fashion week வந்திருக்கோம். I am here representing as an associate sponsor இங்கே இந்த ஈவெண்ட்டுக்கு from Ushodaya C S P Gardens. Ushodaya C S P Gardens மாதவரம்ல இப்போதான் ஒரு ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ண one acre wedding lawn space ரொம்ப நல்லா போகுது. ஒரு இசிஆர்ல இருந்த கான்செப்ட் நாங்கள் அங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம். It's all about special events, weddings பண்ணுறதாங்க. ஒரு one acre mango lawn lawn space நாங்கள் மாற்றி அங்கே வெட்டிங் ஸ்பேஸாக மாற்றிருக்கோம். டோட்டலி ஒரு டூ ஏக்கர் ஸ்பேஸ் அங்கே யூட்டிலைஸ் பண்ணி நல்லா ஈவெண்ட்ஸ் பண்ணுறோம். And we are very happy to associate with S three. First time, first இயர்ல இவங்க கூட கொலாப் பண்ணுறதுக்கு, அசோசியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃப்ரம் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ஸ் அவங்க ஒரு எயிட் கிட்ஸ் ஷோ வரைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, which is a very beautiful thing. And physically ஹேண்டிகேப்க்கு involve பண்ணி பண்ணுறாங்க, which is very very good. So we are very glad on behalf of Ushodaya C S P Gardens to associate with S three. Thank you.
Good evening. Uh, வணக்கம் எல்லாருக்கும். Uh, my name is Dennis Kumaran. I'm Missus World Pride twenty twenty-four. Um, I'm very proud and happy to be at an occasion like this, conducted by fantastic women. எப்பவுமே ஒரு மகளிர்ல இருந்து இருக்கிறவங்க வந்து இன்னொருத்தவங்களை சப்போர்ட் பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபெமினிசம்ன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. I just believe in supporting the right causes for the right reasons. அதனால இங்க ரொம்ப ஹாப்பி அண்ட் ப்ரௌடாக ஃபீல் பண்ணி இங்க உங்களோட எல்லாரும் இந்த மகிழ்ச்சிகரமான ஒகேஷன்ல கலந்துக்கிறதுக்கு I am very proud. Wishing this event a grand success and uh, hope S three does many more events like this in the future. Thank you.